Hello guys, welcome to K S Y கற்றல் உலகம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாடுகள் நாடாளுமன்ற பெயர் பார்க்கலாம். இஸ்ரேல் அப்படின்னா கெசட். இப்போ இந்த இஸ்ஸு சா வச்சுக்கோங்க, சா சா. அடுத்து ஜெர்மனி பந்தஸ்டாக். இப்போ ஜெர்மனினா ஹிட்லர் தான். அப்போ கண்டிப்பாக என்னது பந்தோபஸ்து கொடுக்கணும். இப்போ ஜெர்மனி பந்தஸ்டாக். நெக்ஸ்ட்டு டென்மார்க். டென்மார்க் வந்து போக்டிங். டென்மார்க் வந்து போக்டிங். இது எப்படி வச்சுக்கலாம்னா, டென்மார்க் போடுங்க சார். டென்மார்க் போக்டிங் வந்து போடுங்க சார், டென்மார்க் போடுங்க. நார்வே ஸ்டார்டிங். நார்வேனா ஸ்டார்டிங், நான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன். அடுத்தது ஐக்கிய அமெரிக்கா காங்கிரஸ், அது மைண்டில் வச்சுக்கலாங்க. ஜப்பான் டயட். ஜப்பான்காரங்க ஸ்லிம்மாக இருப்பாங்க, ஏன்னா அவங்க டயட் இருப்பாங்க. பிரிட்டன். பிரிட்டன் வந்து பார்லிமெண்ட். நம்ம யூஸ் பண்ணுற மெத்தடு தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, பார்லிமெண்ட்.